நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல்நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் கமெண்ட்ஸில் வந்த கொஸ்டின்ஸ் மற்றபடியான ஜென்ரலான விஷயங்களை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். கமெண்ட்ஸில் அதிகமாக கேட்ட கேள்வி, எஸ்ஏ எக்ஸாம் எப்போ அக்கா அப்படின்னு. எஸ்ஏ எக்ஸாம் எப்போன்னு ப்ராமிஸாக எனக்கு தெரியாது. அஃபிஷியலாக தெரிய வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, பிசி எக்ஸாமுக்காக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து டெஸ்ட் பேட்சில் வந்து நான் ஒரு டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், ஒரு அகாடமியோட டெஸ்ட் பேட்சில். அதனுடைய பிடிஎஃப்லாம் வந்து நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான். உங்களுக்கு அப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்களும் வந்து அதெல்லாம் படிக்கணும், ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் தரேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்து லிங்க் வந்து பின் பண்ணுறேன். ஓகேயா? நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா நான் ரொம்ப நல்லா படிச்சுட்ருக்கேன், நான் வந்து கண்டிப்பாக வந்து போலீஸ் ஆகிடுவேனா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரொம்ப நல்லா படித்து சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் உள்ள புக்கெல்லாம் வந்து படித்து முடிச்சுட்டு ஜென்ரலாக உள்ள விஷயங்கள், கரண்ட் அஃபயர்ஸு, மற்றபடி என்னென்ன பிடிஎஃப்ஸு எல்லாம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் தரவாக படித்து முடித்தாலும் உங்களுடைய ஃபிசிக்கல் கண்டிஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். சரி, அவங்களுடைய உடம்பை வந்து பார்த்துக்கோங்க. இப்போலேருந்தே தேவையில்லாத இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுற தம்பிங்கெல்லாம் ட்ரிங்க்ஸை நிப்பாட்டிருங்க, ஸ்மோக் பண்ணாதீங்க, நிறைய வெளியில் சாப்பிட்றத தயவு செஞ்சு நிப்பாட்டிருங்க. அதிகமாக புரோட்டா, அந்த ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம், ஏன்னா ரன்னிங்கில் வந்து இது ரொம்ப பாதிக்கும். மூச்சரைக்கும் ஓடவே முடியாது, ரோப் ஏற முடியாது, பிள்ளைங்களும் அப்படி தான் ஓட முடியாதுமா. கண்டிப்பாக வந்து நமக்கு அதுலேயும் மார்க்கு ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் நம்ம அதிக கட் ஆஃப் வந்து வாங்க முடியும். நிறைய கட் ஆஃப் தேவைப்படும். நான் நீங்களே சொல்லியிருக்கீங்க, அக்கா நிறைய கட் ஆஃப் எடுக்கணுக்கா, நான் இவ்வளோ மார்க் எடுத்தேன் அவ்வளோ மார்க் எடுத்தேன் பட் வரல அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஃபிசிக்கல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பொண்ணுங்கள்லாம் வந்து ரப்பர் பந்து தானே, நம்ம ஈஸியாக எரிஞ்சு ரெண்டு ஸ்டார் வாங்கிடலாம்னு நினைக்காதீங்க. மொத முதல்ல ஹானஸ்ட்டாக சொல்ல போகிறேன், மொத முதல்ல நான் வந்து ஒரு ரப்பர் பந்தை எடுத்து எரிஞ்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு ஸ்டாருக்கு கூட அந்த ரப்பர் பந்து போகலை. ஏன்னா கையில் அவ்வளோ பெலன் கிடையாது. சரியா, முப்பத்தெட்டு கிலோ தான் இருந்தேன் இந்த வேலைக்கு போகும்போது நான். அன்று வெயிட் ரொம்ப ரொம்ப, ஆனால் ஹைட் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இருந்தேன். அப்போ வந்து ஃபிசிக்கல் வந்து பதினஞ்சு மார்க்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபிசிக்கல்லாம் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணி ஃபிசிக்கலில் வந்து பன்னெண்டு மார்க் எடுத்தேன் நான். ரெண்டு இதில் வந்து டபுள் ஸ்டாரு, ஒன்றில் மட்டும் சிங்கிள் ஸ்டார் வந்து கிடச்சிது. அக்கா நீங்கள் ஒரு ஸ்டடி பிளான் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி கமெண்டில் வந்து கீழே சொல்லுங்கள் எந்த மாதிரியான ஸ்டடி பிளான் வேணும், அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக தரேன். நான் வந்து சொல்லப்போனால் ஸ்டடி பிளான்னு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு சப்ஜெக்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வீக்கில் வந்து அந்த சப்ஜெக்ட்டு, இப்போ சிக்ஸ்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் வீக்கு கூட எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து அந்த sixth first term, second term, third term science புக்கா அதில் என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டென்த் எக்ஸாம், அதாவது சிக்ஸ்த்துக்கு ஒன் வீக் எடுத்துக்கோங்க, செவன்த்து எயித்து வரைக்கும் ஒன் வீக்கு அல்லது ஒன் அண்ட் ஆஃப் வீக்ஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் நைன்த்து டென்த்து போகும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே வரும். ஏன்னா வந்து சிலபஸ் அதிகம். அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஸ்டடி பிளானை வந்து கவர் பண்ணணும். கண்டமேனி இது அதுன்னு போட்டு பெரட்டி படித்தோம் அப்படின்னா எல்லாமே மொத்தமாக மறந்து போயிடும். அதுக்கு அடுத்து வந்து சைக்காலஜியில் நமக்கு என்னென்ன டாபிக் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். அன்றைக்கி ஜென்ரலில் பார்த்தோம், தமிழ் தகுதி தேர்வு பார்த்தோம். இன்றைக்கி வந்து சைக்காலஜியில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தொடர்பு தொடர்பு கொள்ளும் திறன், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்கு. இதிலிருந்து வந்து நமக்கு சைக்காலஜிக்கு கொஸ்டின் வரும். வேறு எதுவும் கிடையாது, தமிழை கையாளும் திறன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு தமிழை வந்து கையாளும் திறன் பற்றி தான் நமக்கு தொடர்பு மற்றும் தொடர்பு கொள்ளும் திறனில் வந்து நமக்கான கொஸ்டின்ஸ் வந்து வரும். இதெல்லாம் வந்து நம்ம கடைசியில் பார்க்கலாம், சரிங்களா? அடுத்த டாபிக் வந்து எண் பகுத்தறிவு. இந்த எண் பகுத்தறிவில் வந்து வேறு எதுவும் கிடையாது, மேக்ஸு சம்மந்தமான கொஸ்டின் தான். எண்ணியல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து உங்கள்கிட்ட ஏதாவது புக்ஸ் இருந்துச்சு, ஸ்கூல் மேக்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த எண்ணியல் கொஸ்டின்ஸ்லாம் வந்து தனியாக வந்து இதுக்கு இது ஒரு டாப்பிக்காகவே கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து எண்ணியல் பகுப்பாய்வு கம்பல்சரி வந்து நமக்கு சைக்காலஜியில் வந்துடும். அதனால் வந்து மேக்ஸ் புக்ஸை வந்து நல்லா வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா? அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தர்க்க பகுப்பாய்வு. இதில் வந்து என்னென்னா நமக்கு ஒரு டாபிக் பற்றி கொடுக்குறாங்க, அதில் அந்த டாப்பிக்கில் உள்ள தகவல்ல இருந்து கிடைக்கக்கூடிய பரிணாமங்கள் பற்றிய தகவலை வந்து நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கிறோமா அப்படின்னு சொல்லி அப்படின்னு நமக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகள் தான் தர்க்க பகுப்பாய்வு வினாக்கள். இதுவும் வந்து கம்பல்சரி நல்லா பார்த்துக்கோங்க. சைக்காலஜிலாம் வந்து நம்ம வந்து அப்படியே பேசியோ மனப்பாடம் பண்ணியோ பண்ணவே முடியாது. அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? அது வந்து நம்ம அடுத்து லாஸ்ட்டாக வந்து அதை வந்து பார்க்கலாம். அடுத்து வந்து என்ன அப்படின்னா அறிவாற்றல் திறன், நம்மளுடைய அறிவாற்றல் திறன் பற்றியான வினாக்கள் வந்து கேட்கப்படும், சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னா அதாவது நம்மளால் வந்து ஒரு விஷயத்துக்கு எப்படி வந்து ஒரு முடிவு கண்டுபிடிக்க முடியும், ஒரு சம்பவம் இருக்குது, அதுக்கு நம்மளுடைய டிசிஷன் வந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சம்பவத்தை கொடுத்து அதுக்கு நாலு ஆப்ஷன் கேட்பாங்க. நம்மளால் வந்து அதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கப்படக்கூடிய வினாக்கள் தான் அறிவாற்றல் திறன். அடுத்து வந்து தகவல்களை கையாளும் திறன். இது வந்து என்ன அப்படின்னா ஒரு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு தகவலை வந்து நம்மளால் வந்து அதனுடைய அதனுடைய சிறப்பு அம்சங்கள் மற்றும் அனுமானங்களை வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் தான் வந்து தகவல் கையாளும் திறன், சரிங்களா? இன்றைக்கி வீடியோ வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் தகவல்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.